தலைவருக்கு மிக பிடித்த ஒரு படம் எது அப்படின்னு தலைவர்கிட்ட பத்திரிகைக்காரன் கேட்டாங்க. அப்போ தலைவர் சொன்ன பதில் தில்லானா மோகனாம்பாள். ஏன் அப்படின்னு சொன்னால் அது நாட்டியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்த படம். அதில் நீங்கள் ரசித்த காட்சி எதுன்னு தலைவர்கிட்ட கேட்டாங்க. அப்போ தலைவர் ஒரு காட்சியை சொன்னார். அதில் பத்மினி மேடையில் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. சிவாஜி கணேசன் வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த நாட்டியத்தை பார்க்க டிஎஸ் பாலையாவுக்கு தெரியாமல் சிவாஜி கணேசன் வந்திருப்பார். யாருக்கும் தெரியாமல் டிஎஸ் பாலையா வந்திருப்பார் அந்த காட்சி. அதில் பத்மினி வந்து ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடுறாங்க. அந்த பாட்டை எழுதியது கவியரசு கண்ணதாசன், இசையமைத்தது கே வி மகாதேவன், நாட்டியம் ஆடியது நாட்டிய பேரொளி பத்மினி, படத்தை டைரக்ஷன் பண்ணது ஏ பி நாகராஜன். இப்படி ஒரு அருமையான ஒரு காட்சி. சிவாஜி கணேசன் வந்திருக்கிறத பார்த்த உடனே அந்த கதாநாயகி பாடுற மாதிரி அந்த வரி ரொம்ப அழகாக இருக்கும். அதை என்ன ராகத்தில் ஏ கே வி மகாதேவன் தேர்ந்தெடுத்தார்னா சண்முக பிரியான்னு ஒரு ராகத்தை தேர்ந்தெடுத்தார். காரணம் சிவாஜி கணேசன் பேர் சண்முகம் அதில். அதனால் சண்முக பிரியாங்கிற ஒரு ராகத்தை போட்டு அந்த பாட்டை வந்து ரொம்ப அழகாக இசையமைச்சு பி சுசீலா அம்மா பாடியிருப்பாங்க. அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேமையும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். தலைவர் அந்த காட்சியை தான் மிக அற்புதமாக ரசித்தேன் என்று சொன்னார். மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன, அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்தே பார்க்கும் மர்மம் என்ன. சிவாஜி கணேசன் நம்மளை பார்த்துட்டா பத்மினி அப்படின்ட்டு லைட்டாக அந்த தூணுக்கு பிறகு ஒளிஞ்சுக்கிடுவார். உடனே அடுத்த வரி பத்மினி பாடுவாங்க. எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார், பாவையன் பதம் காண நானமா, ஒரு பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, தூயனே மாயவா மாழவா வேலவா எனையாளும் சண்முகா வாணுன்னா டக்குன்னு இன்னும் பின்னாடி ஓடிடுவார். ஓடிட்டு ஒரு ஆக்ஷன் பண்ணுவார் சிவாஜி கணேசன். லேசாக அப்படி உதட்டை கடிச்சு ஒரு கண்ணடிப்பார். அப்போ ஏபி நாகராஜன் அந்த வெற்றி விழாவில் சொன்னார், கே வி மகாதேவன் இசையமைச்சு சுசீலாம்மா பாடி பத்மினி ஆடி கண்ணதாசன் எழுதி இவ்வளவு அற்புதமாக காட்சி அமைக்கப்பட்ட பாடலில் கடைசியில் கைதட்டு வாங்கியது யார் என்று சொன்னால் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று அந்த அற்புதமான அந்த ஒரு க அந்த ஒரு அசைவு தான். அப்படி உதட்டை கடிச்சிட்டு அப்படிம்பார், அவ்வளோதான். முடிஞ்ச பிற்பாடு பாலையாவும் அவரும் பேசிக்கிடுவாங்க. அந்த நாட்டியத்தை பற்றி பாலையாட்ட கேட்பார் சிவாஜி கணேசன், பத்மினியோட மோகனாங்கியோட நாட்டியம் எப்படின்னு இருந்துச்சு அப்படின்னு கேட்பார். பாலையா ஏதோ நல்லா ரசித்து ஏதாவது வாக்கியம் சொல்லுவார்னு ரொம்ப ஆசையாக சிவாஜி கணேசன் கேட்பார். அதுக்கு பாலையா ஒரு பதில் சொல்லுவார். நாட்டியம் ஆடுகிற மோகனாவை விட தம்பி அவங்க அம்மா தான் தம்பி ரொம்ப டாப்பாக இருந்துச்சு அப்படிம்பார். சிவாஜி கணேசன் தலை தலையாக அடிச்சுக்கார், ஓன்ட்ட போய் கேட்டேன் பாரியா அப்படி. ஒரு நாட்டியத்தை ரசிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அந்த நாட்டியத்தை ரசிக்கிறது, கர்நாடக சங்கீதத்தை ரசிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய கலை. அது கலை, இலக்கியம், பகுத்தறிவு, இது மூன்றும் கலைஞருக்கு பிடித்த சொற்கள். கலை என்பது உலக தமிழ் அரசியல் தலைவர்களிலே, உலக அரசியல் தலைவர்களிலேயே கலைஞர் என்ற அடைமொழியில் அழைக்கப்பட்ட ஒரே தலைவர் நம் தமிழின தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். எனவே அவருக்கு பிடித்த ஒரு அமைப்பு இந்த கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை. கலையினால் அவர் எப்படிப்பட்ட செய்திகளை எளிமையாக சொன்னார் என்பதற்கு பல எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். காற்றின் பெருக்கல் புயலாகும், நாற்றின் பெருக்கல் பயிராகும், சாற்றின் பெருக்கல் சுவையாகும், ஆற்றின் பெருக்கல் புனலாகும், சங்க பாட்டின் பெருக்கல் தேனாகும் என்று சங்க பாட்டினுடைய அந்த அழகியலை கலைநயத்தோடு சொன்ன ஒரே தலைவர் நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர். அதுபோல காவிரி பிரச்சனையை எத்தனையோ பேர் தன்னுடைய கருத்துக்களால் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் தலைவர் ஒரு தமிழர் திருநாள் அன்று காவேரி பிரச்சனையை எவ்வளவு அழகான ஒரு கவிதையில் இலக்கிய நயத்தோடு சொன்னார் என்பதற்கு அந்த கவிதையே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. குடகுமலை உச்சியிலே கோலங்காட்டி அழகு மகள் காவிரி ஆட வந்தாள். ஆட வந்த ஆரணங்கை அடைவதற்கு ஓடி வந்த கர்நாடகத்தான் அணை என்றான். ஆடி வந்த ஆரணங்கை அடைவதற்கு ஓடி வந்த கர்நாடகத்தான் அணை என்றான். அவன் கையணையை தாண்டி கல்லணைக்குள் நுழைந்து தன் கற்பு நெறி காப்பதற்கு தஞ்சைக்கு தாவி வந்தாள் காவேரி. கர்நாடகத்தானின் கையணையை தாண்டி கற்பு நெறி தவறாமல் கல்லணைக்கு வந்து தஞ்சைக்கு தாவி வந்தாள் என்று காவேரியை கற்பு நெறி தவறாத ஒரு பெண்ணுக்கு ஒப்பிட்டு அதன் பிறகு எழுதுகிறார். பூம்பாவை காவிரியின் புகார் கேட்டு சோழ மன்னன் பூம்புகாரின் கடலலையை கணவனாய் ஆக்கி தந்தான். பிறந்த வீட்டை மறந்திடாமல் என்றும் புகுந்த வீடும் பெருக வாழ்வதுதான் பெண்ணுக்கு பெருமை என்றால் நம் கண்மணி காவிரிக்கும் அது பொருந்தும் தானே என்று காவிரியின் பிறந்த வீடான கர்நாடகத்தையும் புகுந்த வீடான தமிழகத்தையும் வாழ வைக்க வேண்டும் என்று கர்நாடகத்தின் காவேரியை கர்நாடகத்தை பிறந்த வீடென்றும் தமிழகத்தை புகுந்த வீடென்றும் வர்ணித்து தனது இலக்கிய நயத்தால் காவேரி பிரச்சனைக்கு அழகியலை தந்த தலைவர் நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர். பகுத்தறிவு. ஒரு முறை துக்ளக் இதழுக்கு அவர் அளித்த பேட்டியில் ஒரு பத்திரிகைக்காரர் கேட்கிறார், நீங்கள் சந்திக்க விரும்பி கடைசி வரைக்கும் சந்திக்க முடியாமல் போன நபர் யார் அப்படின்னு கேட்குறார். யாரோ பெரிய அரசியல் தலைவர்களை சொல்லுவார் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் தலைவர் என்ன சொன்னார்னா, நான் சந்திக்க விரும்பி கடைசி வரை சந்திக்க முடியாமல் போன நபர் கடவுள் அப்படின்னார். உடனே பத்திரிகைக்காரங்க, அப்படியே அவரை சந்தித்தால் என்ன கேட்பீங்க அப்படின்னு கேட்டோன்னே, நீங்கள் இருக்கீங்களா இல்லையான்னு நாடு முழுவதும் ஒரே சர்ச்சையாக இருக்குது, அதை முதல்ல வந்து தீர்த்து வச்சுட்டு போங்கன்னு கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையினுடைய ஒரு கேள்வி பேட்டியில் கூட பகுத்தறிவு கருத்தை சொல்லக்கூடிய ஆற்றல் ஒரு தலைவனுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் நம் தானை தலைவர் டாக்டர் கலைஞர். வேறு யாருக்கும் இப்படிப்பட்ட திறமை வாய்த்ததாக வரலாறு இல்லை. தலைவருக்கு பிறகு அந்த அழகான தலையை கொண்ட தலைவர் எங்கள் தலைவர் தான். அவர்தான் வாகை சந்திரசேகர். அவருடைய அவரை நான் ஆரம்பத்தில் பார்த்தது திரைப்படங்களில் தான். பாரதி ராஜாவினுடைய நிழல்கள் படத்தில் ஒரு மியூசிக் டைரக்டராக வருவார். அதுக்கு இளையராஜாவும் எஸ்பிபியும் பாடியிருப்பாங்க அந்த பாட்டு. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது. ஹே ஹே தரத்த தாத்தான் மணலுக்கு மேலே ஒரு பத்தடி குதிப்பார். இன்னொரு படத்தில் அவர் நான் ரசித்த ஒரு காட்சி எதுன்னா, ஒரு கருப்பு போர்வையை போத்திட்டு பெண்களால் வஞ்சிக்கப்பட்டு நொந்து நூலாகி ஒரு பாட்டு பாடுவார். அதுவும் இளையராஜா பாடின பாட்டு தான். ஆறு அது ஆழமில்ல, அது சேரும் கடலும் ஆழமில்ல, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதான் ஐயா, அடியாத்தாடி அதனாலும் பார்த்ததாரு, அடியம்மாடி அதை பார்த்த பேர கூறு நீ, ஆறு அது ஆழமில்லை. அவருடைய நடிப்பினால் மிகப்பெரிய வரலாற்றை படைத்திருந்தாலும் அவர் எப்போது மக்களின் இதயங்களிலே தங்கினார் என்றால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதிய வசனத்தை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அடுத்த பிறகு அழகாக உச்சரித்து பேசிய ஒரு அற்புதமான கலைஞன்தான் எங்கள் பகுத்தறிவு பேரவையினுடைய மாநில தலைவர் வாகை சந்திரசேகர் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படித்தான் ஒரு கர்நாடக சங்கீத கச்சேரி நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு பாகவதர் பாடுறாரு, முதல் பாடல் அப்படின்னு சொல்லி ஒரு ராகத்தை சொல்லி, பிருந்தாவன சாரங்கா ராகத்தில் அமைந்த கலை கலியுக வரதன் கண்கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலேன்ற பாட்டை பாடுறார். கலியுக வரதன் கண்கண்ட தெய்வமாய் காட்சி அளிப்பது பழனியிலே. மிருதங்கம் ஜதி திங்கிறதான் திங்க தாக்கு தீம் தாக்கிட்ட சுன்னு தா திக்கிட்ட சுன்னு தா தீம் த சுன்னு தா தக்கிட்ட தாக்கிட்ட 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 ஜதி பிரமாதம் பாடிக்கிட்டு இருக்காரு அந்த கொன்னக்கோல் கலைஞர். ரொம்ப நேரமாக கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஜதி சொல்கிறவருக்கு பசி பொறுக்க முடியல. என்னடா பண்ணுறதுன்னு ஒரு சீட்டு கொடுக்குறாரு பாகவதர்கிட்ட. முடியா பசிக்குதியாயோ, கம்பெனிலாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க, முடிச்சிரியா அப்படின்னா அந்த ஆள் திருப்பி திருப்பி கலியுகன் கலியுகன் கலியுகன், ஐயோ முடிக்க மாட்டான் போல இருக்கேன்ட்டு ஜதியிலேயே அவருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொன்னார். திருப்பி அவருக்கு பசிக்குதுங்கிறத எப்படி சொன்னார் தெரியுமா அந்த ஜதி சொல்கிறவர்? தீம் தக்கிட்ட சுண்ணு தான், திங்கிறத தான், தொங்குறத தான், திங்கிறத தொங்குறத திங்கிறத தொங்குறத தான், திங்கிறத தொங்குறத திங்கிறத தொங்குறத திங்கிறத தான் தொங்குறத தான்னார். அந்த க பாகவதர் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு ஜதியை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, திங்கிறதான் தொங்குறதை தாங்கிறான், எதடா கேட்குறான்னு பார்த்தா பெட்டி கடையில் வாழைப்பழம் தொங்கிக்கிட்டு இருக்கு, அதை காட்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் பாகவதர் நன்றி வணக்கம்னு முடிச்சிருக்கார். டிஆர் பாப்பா என்ற அற்புதமான இசையமைப்பாளர். அவருடைய இசை எப்படி இருக்கும்னா எந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஹம்மிங்கோட தான் இருக்கும் அவருடைய பாட்டு. இரவும் பகலும்னு ஒரு படத்தில் மியூசிக் போட்டிருப்பார். எல்லா பாட்டுக்கு முன்னாடி ஒரு ஹம்மிங் வரும், பார்த்துருப்பீங்க. அந்த இரவும் பகலும்ல உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பாட்டு இருக்கு. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, இங்கே உறவுக்கு காரணம் பெண்களடா. உள்ளத்தை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு.
இப்படி வரலாற்று சிறப்புமிக்க பாடல்களை தந்த டி ஆர் பாப்பாவின் இசையமைப்பில் உருவான ஒரு சங்கத்தமிழ் நாட்டிய நாடகம். இந்த நாடகத்திற்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருகவென்று வரவேற்று பெரும் திரளாக ரசிக்க வந்திருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின், எங்கள் கழக தலைவரின் உயிரினும் மேலான ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வேளச்சேரியில் நடைபெற்ற ஒரு விழாவில் அவர் த தலைவர் என்னை கூப்பிட்டிருந்தார். அவருடைய தமிழர் திருநாள் விழாவில். அதில் நடைபெற்ற பட்டிமன்றத்தில் நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பாட்டை நாலு வரி அவருக்காக நான் பாடினேன். என்ன பாட்டுன்னா, ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம், அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம், லாட்டரி சீட்டில் லட்சம் விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம், தளபதி கையில் தமிழகம் வந்தால் தமிழருக்கே அது சுபதினம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே நான் பாடினேன். அந்த கனவு விரைவில் நனவாகும் என்பதை நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருமையான காலம் நமக்கு கைகூடும் என்ற நம்பிக்கையோடு வரவேற்று வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.